பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் 72 மணி நேர தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்துள்ளனர். சென்னை சேப்பாக்கத்தில் இத்தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஒருங்கிணைப்பாளர்கள், போராட்ட காலத்தில் பணிமாறுதல் செய்யப்பட்டவர்களை பழைய இடத்திலேயே பணியமர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தினர். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் 20 பேர் வரும் 8, 9, 10 ஆகிய தேதிகளில் சென்னையில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது.
இந்த போராட்ட காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை ரத்து செய்வதுதான் ஜாக்டோஜியோடைய பிரதான கோரிக்கை அல்ல. இந்த கடந்த காலங்களிலே போராட்டம் முடியும் போதே நடைபெறக்கூடிய ஒரு சாதாரண நடைமுறை. இந்த போராட்டத்தின் போதுதான் இந்த 2 ஆண்டுகளாக இந்த அரசு அந்த நடவடிக்கைகளை ரத்து செய்யாமல் இருந்து வந்தது. அதில் அந்த ஒழுங்கு நடவடிக்கை ரத்து பண்ணும்போது நிறைய டிரான்ஸ்ஃபர்லாம் போட்டாங்க, மாறுதல்லாம் போட்டாங்க, அதை கூட அதில் ரத்து பண்ணல. அந்த பிடித்தம் செய்யப்பட்ட வேலை நிறுத்த நாட்களுக்கான ஊதியத்தை பற்றியும் பேசலை. நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் ஒன்றும் பெருசாக கேட்கல. தேர்தல் வாக்குறுதியாக நீங்கள் அளித்த நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை தான் கேட்குறோம்.
சென்னையில் தொடர் உண்ணாவிரதம் நடைபெறும் 3 நாட்களில் மாவட்ட தலைநகரங்களில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் மாலை வேளையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.